அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சாங்க இல்லையா, அது என்னமோ அந்த கட்சியை ஒன்று சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இதை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் இந்த ஒருங்கிணைப்பு குழுவே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான உண்மை நிலவரங்கள் வந்து இப்பதான் வெளியில வருது. பிஜேபியோட கூட்டணியே அறவே வேணாம்னு சொல்லிட்டு தொண்டர்கள் வந்து சொன்னாங்களாம். அந்த தொண்டர்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ப தீர்மானம் நிறைவேற்றி பிஜேபியிலிருந்து கூட்டணியை வந்து அவரை முறிச்சுக்கிட்டாராமா. அப்ப 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு யார் வாழ போய் பிடிச்சாரு எடப்பாடி பழனிசாமி? 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடக்கிறதுக்கு மட்டும் பிஜேபியினுடைய தயவு தேவைப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து தொண்டர்கள் வந்து 1.5 கோடி தொண்டர்களும் சொன்னதுனால எடப்பாடி பழனிசாமி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அவர் வந்து கூட்டணியிலேருந்து பிரிஞ்சிட்டாரு அப்படின்னு kc palanisami சொல்றாரு. kc பழனிசாமிக்கு அறவே பிடிக்காது பிஜேபினா. ஏன்னா பிஜேபி விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்சியை விட்டு நீக்கினாரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப இவர் என்ன சொல்றாரு, ஒரு கண்டிஷன்லாம் போடுறாரு. அதிமுக வந்து ஒண்ணு சேரணும்னா இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் இருக்குங்க அப்படிங்க. என்னப்பா கண்டிஷன் போட போறான்னு சொல்லிட்டு நம்ம ஆவலை நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஓபிஎஸ் வந்து பிஜேபிக்கு வால் பிடிக்கிறத நிப்பாட்டணுமா, ஓபிஎஸ்க்கு வந்து எந்த விதமான பவரும் வந்து கொடுக்க கூடாதான், எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளரும் இருப்பாராமா, முதலமைச்சர் வேட்பாளரும் இருப்பாராமா, இப்படிலாம் இருந்ததுன்னா அதிமுக வந்து ஒண்ணு சேரும் அப்படின்னு சொல்லி kc palanisami அவர் வாயால சொல்றாரு. இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட காசை வாங்கிட்டு இந்த kc palanisami என்னென்ன சித்து வேலையெல்லாம் பாக்குறாரு பாருங்களேன். அதுல இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இந்த ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சோம் இல்லையா, அதை வந்து மாவட்டம் வாரியா ஒன்றியம் வாரியா நாங்க வந்து ஆட்களை நியமனம் பண்ணி அதை நாங்க வந்து அதிமுக ஒண்ணு சேர்க்க போறோம் அப்படிங்க. தென் மாவட்டம் போனீங்கன்னா செருப்பால அடிப்பான். மாவட்ட வாரியாகவும் ஒன்றிய வாரியாகவும் நீங்க தனியா ஆளை போட்டு ஓபிஎஸ் இருக்க ஆதரவாளர்களை வந்து எப்படியாவது பிரிச்சு விடணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி உங்கள்கிட்ட ஏதோ கையில வச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆடுறீங்க. ஐயா ஓபிஎஸ் பின்னாடி பல கோடி தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்கிறது kc பழனிசாமிக்கு தெரியல போல. இந்த ராமநாதபுரம் தென் மாவட்டங்கள்ல என்னாச்சு நீங்க யோசிச்சு பாருங்க. அதிமுகனால ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து டெபாசிட் வாங்க முடிஞ்சா, விளவங்கோடு தொகுதியில 5000 வாங்கிட்டு மானக்கேடா போகுது. இதெல்லாம் வந்து தெரியல. அவர் kc palanisami என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சோம்னா அந்த குழுவுக்கு நம்ம ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருந்தோம்னா நமக்கான ஒரு பொறுப்பு வந்துடும். எப்படி வந்து ஓபிஎஸ் போய் கட்சிக்குள்ள வந்து சேர்ந்துருவாரு, நமக்கான ஒரு வாய்ப்பு வாங்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் kc palanisami இந்த பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஆவடி குமார் என்ன சொல்றாரு, அவர் ஒரு சமுதாயத்தை வந்து கேடயமா பயன்படுத்துறாரு ஓபிஎஸ் அப்படின்னு. ஓபிஎஸ் வந்து சமுதாயத்தை கேடயமா பயன்படுத்தல, எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு சமுதாயத்தை கேடயமா பயன்படுத்தி ஒரு சமுதாயத்தினுடைய கட்டுக்குள்ள கொண்டு போறாரு இந்த அதிமுகவை.
அது யாருக்குமே வந்து தெரிகிறது இல்லை. சமுதாயத்தை கேடயப்படுத்துறதும் கிடையாது. முக்குலத்தாரா இருந்தாலும் கட்சிக்காக ஓட்டு போட்டவன் ஓட்டு போட்டிருக்கான். இஸ்லாமியரா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் அவனுடைய இது மதச்சார்பின்மைக்காக அவனும் ஓட்டு போட்டவன் ஓட்டு போட்டிருக்கான். அதெல்லாம் எல்லா கட்சிகளும் பரவலாக ஓட்டு போட்டிருக்கு. இன்னைக்கு வந்து 3,55,000 வாக்கு வந்து ஒரு சுயேட்சையா ஒரு பலாப்பழ சின்னம் வந்து ரெண்டாவது இடத்துல வருது. நீங்க நிப்பாட்டினீங்களே இரட்டை இலை சின்னத்தோடு ஜெயபெருமாள் என்ன ஆனாரு? டெபாசிட் போச்சு. அது புரியுதா உங்களுக்கு? ஓபிஎஸ்க்கு எந்த பொறுப்புமே கொடுக்கக்கூடாது, பிஜேபி வால் பிடிச்சிட்டுலாம் இங்கே வரக்கூடாது, அப்படி வராமல் இருந்தால் தான் கட்சியில் வந்து சேர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு கேசி பழனிசாமியே ஒரு கண்டிஷன் போடுறாரு அப்படின்னா, அப்போ கேசி பழனிசாமியுடைய நிலைமை என்ன இருக்கு? அப்போ கேசி பழனிசாமியுடைய நிலைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியில போய் நம்ம போய் சேர்ந்துடலாம். அப்ப எடப்பாடி பழனிசாமி ஏதோ கொடுத்துதானே kc palanisami இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு. மத்தியஸ்தம் பேசுறவங்க என்ன பேசியிருக்கணும்? அவரு ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அம்மாவோட வந்து ஒரு அடையாளம் காட்டப்பட்டவர். அவங்க அம்மா இறந்த பின்னாடி கூட அவரை முதலமைச்சராக வச்சாதான் மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல அவர்கிட்ட கொடுத்து நீங்க வந்து முதலமைச்சராக ஆக்கணும். அப்படிப்பட்டவர் வந்து நம்ம எதுவும் ஒதுக்கிடக்கூடாது, அவருக்கு இந்த கட்சிக்கு உரிமையை வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி அந்த மத்தியஸ்தம் பேசுறவங்க பேசுனா பரவாயில்ல. பிஜேபிக்கு வால் பிடிக்காம உள்ள வந்தா அப்படின்னா, பிஜேபி வால் பிடிச்சதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக நீடிச்சாரு. அது தெரியாதா போய் கேசி பழனிசாமிக்கு? அந்த பிஜேபி வாழை பிடிச்சிக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு 3வது முறையாக நாங்க வந்து பாரத பிரதமராக நரேந்திர மோடியை உருவாக்கியே தீர்வோம்னு சொல்லிட்டு ஒரு சபதம் ஏற்றாரு, ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அப்பமெல்லாம் வால் பிடிச்சது வந்து கேசி பழனிசாமிக்கு தெரியலையா? இங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஓபிஎஸ் ஓரங்கட்டுறதுக்கு அனைவரும் ஒன்று சேர்றாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. இப்ப அந்த கேசி பழனிசாமியும் புகழேந்தியும் ஜேசிடி பிரபாகரன் என்ன பண்ணா ஒரே புள்ளியில தான், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இவங்களுக்கெல்லாம் ஒரே புள்ளி என்ன அப்படின்னா பிஜேபி வந்து பிடிக்காது. அப்ப அந்த பிஜேபி விட்டு அவர் ஓபிஎஸ் வந்து உள்ள நுழையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அரசியல் நிலைப்பாடு எப்ப வேணாலும் மாறும். பிஜேபி உங்களுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து நீங்க பிஜேபிக்கு வால் பிடிக்காம வாங்கலன்னா உங்க சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. ஒரு மத்தியஸ்தம் பண்ற மனுஷனாயா நீ? ஒரு மத்தியஸ்தம் பண்ற மனுஷனாயா நீ kc palanisami? மத்தியஸ்தம் பண்ற கேசி பழனிசாமியே எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக பேசும்போது அப்ப நீ என்ன மத்தியஸ்தம் பண்ண போறீங்க? நீ எப்படி அதிமுக ஒன்றிணைக்க போறீங்க? இப்ப நீங்க ஒரு குழு அமைச்சு நீங்க ஒரு நிர்வாகிகளை நியமிச்சு இருக்கிற அதிமுகவினுடைய தொண்டர்களை இன்னும் சுக்குநூறாக்குறதுக்கு நீங்க பிளான் பண்றீங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குங்க, kc palanisami Edappadi பழனிசாமியினுடைய கைத்தடியாக இப்ப வந்து கொஞ்ச நாளா செயல்பட்டு வருகிறாரு. அது மட்டும் நல்லா தெரியுது. 40 தொகுதியில் அதிமுக நக்கிக்கிட்டு போனது வந்து இவருக்கு தெரிய கிடையாது. ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து டெபாசிட் போனது இவருக்கு தெரியல. ஆனா ஓபிஎஸ் வந்தா எந்த வித நிபந்தனையும் இல்லாம எந்த வித பவரும் கொடுக்காம அவரை வச்சுக்கிறணும், அப்படி இருந்தாதான் அவரை வந்து நம்ம ஏத்துக்க முடியும்னு சொல்லி kc palanisami சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்படி சொல்வதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு அதுக்கு இந்த 3 பேரையும் சேர்த்திருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்துருச்சு. நீங்க அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிங்க, இன்னும் அதிமுக வாக்கு வந்து சிதைச்சிருங்க. 2026 சட்டசபை எலெக்ஷன் வருது, அதுக்கு முன்னாடியே வந்து உள்ளாட்சி எலெக்ஷன் வருது, இது எல்லாத்தையும் திமுக ஜெயிக்கிறதுக்கு நீங்க அரும்பாடு படணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அஜெண்டாவா இது kc பழனிசாமி கொடுத்துருக்காரு. kc Palaniswami, JCD Prabhakar, Pugazhendhi 3 பேரும் சேர்ந்து நிறைவேற்றுறாங்க. இதுதான் நடக்குது. இது உண்மை நிலவரத்தை kc பழனிசாமி அவர் வாயாலேயே சொல்றாருன்னா பாத்துங்களேன், எப்படி ஒரு மத்தியஸ்தர் இருந்திருப்பாருன்னா, எடப்பாடி பழனிசாமி போடுற அந்த எலும்பு துண்டுகளுக்கு இத்தனை பேர் காத்துக்கிட்டு ஓடுறீங்களே, உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? எடப்பாடி பழனிசாமி சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டுற kc பழனிசாமி உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? அதிமுக சேர்ந்தா என்ன, சேராட்டா என்ன? உங்களுக்கான ஒரு தகுதியை வந்து உருவாக்கிறதுக்காக நீங்க வந்து அரும்பாடு போடுறீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை விட்டுட்டு நீங்க வேற அரசியல் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதிமுக இன்னும் படுகொலியில சந்திக்கும். அது மட்டும் நல்லா இருக்கும். தொண்டர்கள் பூரா வெகுண்டெழுந்து இந்த முறை எப்படி பலாப்பழ சின்னம் சுயேட்சைக்கு ஓட்டு போட்டானோ அதே மாதிரி வருகிற 2026 சட்டசபை தேர்தலையும் நடக்கும். எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் முதலமைச்சர் ஆகவே முடியாது.